அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது வந்து நாங்கள் வெலிகம அந்த போலீஸில் வந்து அந்த கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்குறது எந்த சொன்னால் அந்த குரூப் ஒன்று நடத்து. அந்த குரூப் வந்து மொபைல் எக்ஸ் பிளானெட்னு சொல்லி பிளானெட் ஒன், சரியா? இதுதான் குரூப். அந்த விலங்குகளை நினைக்க மொபைல் எக்ஸ் பிளானெட் ஒன்னு சொல்லி குரூப் உண்டு. அந்த குரூப்பில் வந்து அவங்க ஃபோனில் போடுங்க. இப்போ ரெண்டு லட்சத்தில் ஃபோன் சொன்னால் இப்போ நாங்கள் ஃபஸ்ட் இன் இன்ஸ்டால்மெண்ட்டாக அவங்களுக்கு நாற்பதாயிரம் கொடுக்கணும். அப்போ மாதம் மாதம் நாங்கள் அந்த பத்தாயிரம் ரூபா கொடுக்கணும். அப்போ அவங்க அந்த எங்களுக்கு நாங்கள் ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டை கொடுத்தேன்னு ஃபோனை கொண்டு வந்து வீட்டுக்கு தர மாதிரி தான் அந்த அவன் குரூப்பில் அந்த இன்ஃபர்மேஷனை போடுங்க. அப்போ வந்து நானும் வந்து அப்படி இதை போட்டேன். நான் மட்டும் இல்லை, எங்கட ரெண்டு மூணு பொடியமாறு அந்த ஒரு லட்சத்து கணக்கு அப்படி ரெண்டு மூணு பொடியமாறு ஏமாந்த சரித்திரம் மீக்கிய அந்த அவங்க எல்லாம் பேசாமல் நிந்திக்க காரணமாக சும்மா பிரச்சனை தேவையில்லை அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் பண்ணினேன். அப்போ வந்து அந்த இந்த குரூப் நடத்திய வந்து அந்த இவங்க தான் அந்த மொபைல் எக்ஸ் எக்ஸ் பிளானெட் ஒன்னு சொல்லி ஒரு இதான் நடத்திய. அதில் இவங்க எப்படி எந்த செய்துன்னு சொன்னால் அந்த நான் இவன் டீட்டெயில்ஸை ஃபுல்லாக கீழே போடுவேன். இவங்க வந்து இப்போ நான் ஃபஸ்ட் பேமெண்ட்டை கொடுத்ததுக்கு பின்னால் வீட்டுக்கு இன் டைமு ஃபோன் வருமானு சொல்லி சொல்லுங்க, சரியா? அப்படி ஃபோன் வந்ததுக்கு பிறகு இவங்க இன்னொரு எக்ஸ்ட்ராவாக இன்னொரு மே மேல் மிச்சமாக ஒரு கணக்கு கேட்கு. அப்போ இப்போ என்கிட்ட கேட்ட வந்து நம் இந்த நீங்கள் நாற்பதாயிரம் ரூபா போடுங்க, முப்பத்தஞ்சு போடுங்கன்னு சொல்லி எங்கள்கிட்ட சொன்னேன். இப்போ நாங்கள் கையில் இந்த இருபத்தஞ்சை கொடுத்தான் நம்பி அப்படி ஃபோன் எடுக்கமா ஈந்த. அப்போ ஃபஸ்ட்டு தானே இப்போ நான் இங்கே வெலிகமையில் தான் நாங்கள் ஈக்கிய அந்த இப்போ நீங்கள் அந்த வெலிகமையில் நிற்க மூணு மணி ஆச்சுல விட்டு ஃபோன் வந்துடுமான்னு சொன்னேன். அதுக்கு பிறகு இப்போ நாங்கள் மூணு மணி வெயிட் பண்ணி நாலு மணி ஆக கால் பண்ணி கேட்டால் இன்னும் முப்பத்தஞ்சு போட சொல்லு. வெலிகமையில் எங்கே நிற்க லொக்கேஷனை போடுங்கன்னு சொன்னால் லொக்கேஷனை போடுவோம் இல்லை, சரியா? இப்போ இந்த இதில் வந்து எத்தனையோ பேர் மாட்டிக்கொண்டிருக்கிய அந்த பேர் வந்து நான் வீடியோவில் மென்ஷன் பண்ணேன், மொபைல் எக்ஸ்பிளனிட் ஒன்னு சொல்லி, சரியா? மாட்டிக்கொண்டு எத்தனையோ பேர் இருக்கிய. இதில் பொதுவாக நம்பிக்கை நாங்கள் தான் அந்த என்ன தெரிஞ்சது குரூப்ல இருக்க. இவங்க எந்த செய்துன்னு சொன்னால் இப்போ ஃபோனை ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டாக கொடுத்தே இருக்கேன், எங்கள் குரூப்லேயும் தூக்கிடுக்கு. தூக்கி அந்த குரூப்புக்கு எந்த ஸ்கேம் ஆகியோ அப்படி என்னமோ பெரிய பெரிய வியா வியாக்கியானமெல்லாம் செல்லுங்க, சரியா? அல்லாக்க நான் சொல்லி இப்போ இதை போல் இதெல்லாம் மாட்டிக்கொருவானு. இப்போ மனுஷர் வந்து ஈக்கி ஹஸ்ததி தானே அந்த கொடுத்து மனுஷர் வந்து ஈக்கி ஹஸ்ததி தான் இப்படி சின்ன கணக்குகளுக்கு அந்த கொடுத்து அந்த இதில் அப்படி ஜாயின் ஆகு அந்த இப்படி சல்லியில் எடுக்கு ஃபோனில் எடுக்கு ஒரு கணக்கு கொண்டு கொடுத்து இப்போ ரெண்டு லட்சத்து ஃபோனுங்களுக்கு ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டை நாற்பத்தஞ்சு கொடுத்து எடுக்கன்னு சொன்னால் அது லேசியானே, அதுக்கு தான் மனுஷன் நம்பி எடுக்கு. அப்போ இவங்க செய்த வேலை வந்து ஏமாற்றிய தான் இவனோட வேலை, சரியா? அப்படி மாட்டிக்கொருவானம். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அந்த நான் வந்து இவன் டீட்டெயில்ஸை ஃபுல்லாக போட்டுவிடுகிறேன், சரியா? நீங்களே வந்து இந்த குரூப்பில் இருப்பீங்க, குரூப்லேருந்து எல்லோரும் உடனே லெஃப்ட் ஆகுங்க, சரியா? சரி, அஸ்ஸலாமு அலைக்கும். அந்த மனுஷன் கஷ்டத்தை தான் இதை போல் இதெல்லாம் போய்த்து அந்த இதை போல் அந்த ஏழையால் தான் இதெல்லாம் பொதுவாக போகிற எத்தனை பேர் இப்படி ஏமா ஏமாறு ஆகிமன் ஏ இப்படி முஸ்லீம்களை பேரில் நாசமாகிறதே இதை போல ஆக்கள் செய்த வேலையால் வேலையால் தான். இப்போ என்ன நான் கான்டாக்ட் பண்ண பொடியன எபோட்டை பார்த்துட்டு சொன்னால் அந்த அல்லாஹு மின்னி அஸ்ஸலுக்க அப்படியெல்லாம் அந்த இஸ்லாத்தோட மிச்சம் தொடர்புக்கு மாதிரி தான் இவனோட வீடியோவில் மீக்கிய. ஸோ அந்த இந்தன் இவன் முஸ்லீம்களை பேரை வச்சு கொண்டும் அந்த இஸ்லாம்னு சொல்லி கொண்டும் நம்பிக்கை அந்த பேரில் மனுஷனை இஸ்லாத்தை நாசமாகி கொண்டு நிற்க, அதே நேரம் மனுஷரை ஏமாற்றி கொண்டு நிற்க. சரியா? இந்த சரி, அஸ்ஸலாமு அலைக்கும்.